Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். யோசுவா ஒன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஐந்தாவது வசனத்தின் கடைசி பகுதியை கொடுக்கிறார். உன்னை நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கோம் சொல்லுங்க, ஆண்டவர் எங்கக்கா கைவிட்டுட்டாரு, என்னை விட்டுட்டாரு, என் பிள்ளைய கைவிட்டுட்டாரு, என் வாழ்க்கையை கைவிட்டுட்டாரு, நான் நட்டாத்துல இருக்கேனே, என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்லையே, நான் இருந்து என்ன பிரயோஜனம், இப்படி எல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உன் சூழ்நிலையை தான் நீ பாக்குறியே தவிர உங்களுக்கு பக்கத்துல நிற்கிற இயேசுவை நீங்க பார்க்கல. உங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு காரியங்களை வாய்ப்பு பண்ணி கொண்டிருக்கிற ஆவியானவரை உணர்ந்து கொள்ளாம இருக்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து முகமுகமாய் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு விலகாத தேவன், எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிடாத தேவன். மனுஷங்க சொல்லுவாங்க, அவங்க மறந்து போயிடுவாங்க. நிறைய பேரு இத சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சகோதரி நீங்க சிரிச்சுட்டே சொல்றீங்க, அக்கா கல்யாணத்துல என் கையை பிடிச்சு சொன்னாருக்கா, வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொன்னாருக்கா. சொல்லி ரெண்டே வருஷத்துல என்னை விட்டு போயிட்டாரு சொல்லி சிரிச்சுட்டு இருக்கீங்களே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆத்ம நேசர் அவரு சொன்னார்னு சொன்னதுதான், அந்த வார்த்தை கிரியை செய்துதான் அவர் கையில திரும்பி வரும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து முகமுகமாய் சொல்றாரு, நான் அந்த மனுஷனை போல உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன் கூட தான் இருக்கிறேன். உன் சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் என்னிடத்துல நீ சொல்லு, நான் உனக்காய் நான் காத்திருக்கிறேன், உனக்காய் காரியங்களை வாய்க்க பண்ணுவேன்னு சொல்றாரு. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்க சகோதரனை சகோதரியே, உன் சூழ்நிலைகள் எதுவா இருக்கட்டும், உன்னை எல்லாரும் விட்டுட்டு போறாங்க, உன்னை எல்லாரும் உன்னை தண்ணி தெளிச்ச மாதிரி நத்தாத்துல விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கைவிடாத நேசரை பிடித்துக் கொள்வோம், விலகாத நேசரை பிடித்துக் கொள்வோம். பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பார்ப்போம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. இன்றைக்கு நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவோடு சொன்ன அதே தேவன் எங்களை பார்த்து ஆணித்தரமாய் நீர் பேசுகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. அநேக சூழ்நிலைகளை தனிமையா நாங்கள் நடந்து செல்கிற மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம் அப்பா. இன்றைக்கு நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி. நீங்க எங்க கூட ஷீல்டா எங்க கூடவே இணைந்து நடக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்க கரத்தை பிடிச்சிட்டு நான் உன்னை கைவிட மாட்டேன் விலக மாட்டேன்னு சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, உங்க மேல நாங்க நம்பிக்கை வைத்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே நாங்கள் புதிதாய் தொடங்க போகிறோம் இந்த நிமிடத்துல இருந்து ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாதைகளை செவ்வை பண்ணுங்க ஆண்டவரே. எங்க கரத்தை பிடிச்சு நீங்க நடத்துங்க ஆண்டவரே. இது வரைக்கும் ஏமாந்தது போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, உண்மையான நேசரை ஆண்டவரே நாங்க தெரிந்து கொண்டு அவருக்கு பின்பாக செல்கிற ஆத்துமக்களை எங்களை நீங்க மாற்ற வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. உங்க திட்டம் உங்க தீர்மானம் நிறைவேறட்டும். உம்முடைய வாக்குத்தத்த வசனங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. எல்லா நேரங்களிலும் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்கிற உணர்வை நீர் எங்களுக்கு தருங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.